நீ கூட இருந்துட்டா துறக்குதா உன் கூட நடந்து.
இனிக்குதா பூந்தோல் சிறகுதா முளைக்குதா.
ஒரு வார்த்தை கூட இங்க சொல்ல தேவை.
Hi hello welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்துட்ருப்பீங்க. அதான் வந்து ப்ரைவேட்டில் வந்து பார்த்துட்டு இப்போ ஸ்க்ரீனில் வந்து ப்ளே ஆகிட்டு இருக்கும். இப்போ ஸ்க்ரீனில் வந்து ப்ளே ஆகிட்டு இருக்க மாதிரி சூப்பரான லவ் சாங்கை ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக உங்கள் பிக்காக வந்து பிடிச்சவங்களுடைய பிக்கை வந்து ஆட் பண்ணிட்டு ரொம்ப சிம்பிளாகவும் வீடியோ வந்து பெஸ்ட்டாக எப்படி நீங்கள் வந்து வீடியோ வந்து எடிட் வந்து பண்ணுற சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முடிஞ்சாலும் டீட்டெயிலாக வந்து ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்துருப்பேன். வீடியோ வந்து முடிஞ்சாலும் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துட்டு வீடியோ வந்து பெஸ்ட்டாக வந்து மேக் வந்து பண்ணிக்க. நம்ம சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிங்க. எடிட்டிங் வந்து பிடிச்சினா மறக்காம லைக் வந்து போட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துக்கோங்க, ஓகேங்களா. ஃபஸ்ட்டு வீடியோ எடிட் பண்ண பார்த்தாங்க alight motion application வந்து தேவை. அதுக்கான ஆப்க்கான லிங்க் வேணால் இன்ஸ்டாவோட பயோ வந்து இருக்குது. இன்ஸ்டாகிராம் பேஜுக்கான லிங்க் பார்த்தா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்கு. லிங்க் கிளிக் பண்ணி பேஜ் ஃபைண்ட் பண்ணிட்டு ஆப் இன்ஸ்டா பண்ணி ஓப்பன் வந்து பண்ண ஆப் என்ட்ரன்ஸ் பேஜுக்கான ஃபேஸ் பார்த்தா வந்து இப்படி தான் இருக்கும். கீழே பாருங்கள் க்ரீன் கலர் பர்சன்ட் பட்டன் கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்து இந்த வீடியோ பார்த்தா ஒரே ஒரு சிங்கிள் புக் மார்க் பர்சன் பண்ணி நான் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இந்த ப்ராஜெக்ட் எப்படி ஃபைண்ட் பண்ணால் எங்கே ப்ராஜெக்ட் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து ஒரு வீடியோ வந்து கொடுத்துருப்பேன். அந்த வீடியோ வந்து செக் பண்ணி அதாவது இம்போர்ட் ப்ராஜெக்ட் சொல்லிட்டு வீடியோ இருக்கும். அந்த வீடியோ வந்து செக் பண்ணிட்டு ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா. இம்போர்ட் வந்து பண்ணிவிட்டு இப்போ நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணி வீடியோ வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து மேக் வந்து பண்ணிக்கோங்களா. ஃபஸ்ட்டு வந்து ப்ராஜெக்ட் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கீழே பார்த்தா ஒரு மியூசிக்கான லேயர் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தா மாதிரி லைனாக பார்த்தா க்ரீன் கலராக ஒரு லேயர் வந்து கொடுத்துருப்போம், ஓகேங்களா. இந்த லேயரில் வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணோம். எப்படி ரீப்ளேஸ் பண்ணால் ரொம்ப சிம்பிள் தான். பிக்கு வந்து எந்த பிக்கான இருக்கட்டும், இல்லை பிக் வந்து ரீசைஸ் வந்து பண்ணுறதா இருக்கும், ஓகேங்களா. எந்த பிக்கான இருக்கட்டும், ஒரு பிக்கு பார்த்தா 4:5 ரேஷியோவில் வந்து ஒரு ப்ராஜெக்ட் கிரியேட் பண்ணிட்டு அந்த ப்ராஜெக்ட்டில் உங்கள் பிக்கை ஆட் பண்ணிட்டு பிக்கு வந்து அந்த சைஸ்க்கு வந்து ஃப்ரேம் சைஸ்க்கு வந்து மாற்றி எடுத்துங்க. எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தா இமேஜை கிளிக் பண்ணுங்கள். கீழே பார்த்தா கலர் அண்ட் ஃபில்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு ஸ்டார்ட் டு ஃப்ரேமுக்காக கிளிக் பண்ணிட்டு நீங்கள் கிராப் பண்ணியிருப்பீங்கல்ல அந்த 4:5 ரேஷியோவில் பிக்கை, அந்த பிக்கை வந்து அலைட் மோஷனில் கிராப் பண்ணால் அலைட் மோஷனில் இருக்கும். இல்லை வேறு எங்கன்னா வந்து கிராப் பண்ணுறீங்கன்னா அங்கே வந்துருக்கும், ஓகேங்களா. இந்த ஃப்ரேம் சைஸ் பார்த்தா அந்த அவுட்டரில் இந்த ஃப்ரேம் சைஸ் இருக்குது, இந்த அவுட்டரில் இருக்குல்ல இந்த ஃப்ரேம் சைஸ் வந்து கரெக்டாக 4:5 ரேஷியோ இருக்கும். இல்லை கிராப் பண்ணதெல்லாம் ஆல்ரெடி நான் வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன். அந்த வீடியோ வந்து பார்த்து கிராப் பண்ணி எடுத்துங்க, ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு ப்ளஸ் பிக்கு சூஸ் பண்ணி இங்கே இருப்பாங்க ரைட் சைடில் ஒரு ப்ளஸ் ஆகி நான் கிளிக் பண்ணால் இது மாதிரி உங்களுக்கு வந்து பிக்கு பார்த்தா இது மாதிரி உங்களுக்கு வந்து ஆட் வந்து ஆகிடும், ஓகேங்களா. நெக்ஸ்ட் இதே மாதிரி இங்கே இருக்கிற க்ரீன் கலர் இருக்கிற லேயரில் வந்து பிக்கை வந்து ஆட் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு மேலே பாருங்கள் பிக்குன்னு சொல்லிட்டு ஒரு குரூப்பில் இருக்கும், கிளிக் பண்ணுங்கள். கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு அட்ஜஸ்ட் பண்ணால் உள்ள பார்த்தா சர்க்கிளுக்கான லேயர் இருக்கும், ஓகேங்களா. ஸ்டார்டிங் வந்துருங்க. கீழே பாருங்கள் க்ரீன் ரைட் சைட் டவுனில் க்ரீன் கலர் ப்ளஸ் கிளிக் பண்ணுங்கள். மீடியா ஃபோட்டோ சூஸ் பண்ணிட்டு ஒரு பிக்கை வந்து ஆட் பண்ணிங்க, ஓகேங்களா. பிக்கை ஆட் பண்ணிட்டு இந்த பிக்கை வந்து சர்க்கிளுக்கு எடுத்து வந்துட்டு சர்க்கிள் எண்டு வரையும் ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணி எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா. ரொம்ப சிம்பிள் தான். எண்டுக்கு வரையும் போயிட்டு பிக்கு செலக்ட் பண்ணி இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் எக்ஸ்பெண்ட் ஆகிடும், ஓகேங்களா. நெக்ஸ்ட் இமேஜ் கிளிக் பண்ணிட்டு கீழே பாருங்கள் லெஃப்ட் சைட் டவுனில் மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபர் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் யூஸ் பண்ணி ஃபேஸ் வந்து கரெக்டாக மிரர் ஆப்ஷன் யூஸ் பண்ணி ஃபேஸ் வந்து கரெக்டாக அந்த சர்க்கிளில் வந்து கரெக்டாக தர மாதிரி செட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு மேலே பார்த்தா ஒரு சர்க்கிளுக்கான லேயருக்காக கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தா எஃபெக்ட்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு இந்த கண்ணாடி மேலே இருக்கிற ஸ்லாஷ் மட்டும் கிளிக் பண்ணி எடுத்து விட்டிங்கன்னா அதுக்கான எஃபெக்ட் வந்து உங்களுக்கு வந்து ஷோ வந்தாகும். ஓகேங்களா? பேக் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் அதுக்கான எஃபெக்ட் வந்து உங்களுக்கு வந்து ப்ளே ஆகுது நல்லாவே தெரியும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இங்கே வந்துருங்க. கரெக்டாக இங்கேருந்து பார்த்தா உங்களுக்கு வந்து இமேஜுக்கான ஒரே ஒரு சிங்கிள் எஃபெக்டான லேயர் மட்டும் இருக்கும். நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ரெக்டாங்கிளுக்கான காப்பி லேயர் மட்டும் இருக்கும். அதில் எப்படி பிக்கை ஆட் பண்ணோம்னு சொல்லிட்டு நான் வந்து இங்கே சொல்கிறேன். இந்த இடத்துல இந்த டைம் ரேஷன் டு இந்த டைம் ரேஷன் இந்த டைம் ரேஷியோக்குள்ள நான் வந்து கரெக்டாக வந்து சொல்கிறேன். இங்கே சொல்கிற சேம் ஸ்டெப்பை நெக்ஸ்ட் இருக்கிற டைம் ரேஷியோவில் வந்து ஃபாலோ பண்ணி அப்ளை பண்ணி பிக்கை வந்து ஆட் வந்து பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஒரே சிங்கிள் ஸ்டெப் தான், அந்த ஸ்டெப் மட்டும் ஃபாலோ வந்து பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து 2:02 வந்து போயிடுங்க. போயிட்டு கீழே இப்போ க்ரீன் கலர் ப்ளஸ் கிளிக் பண்ணுங்கள். மீடியம் ஃபோனில் சூஸ் பண்ணிட்டு ஒன்ஸ் ஒரு பிக்கை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஆட் பண்ணிட்டு அந்த பிக்கை வந்து நெக்ஸ்ட் புக் மார்க் வரையும் எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணிட்டீங்களா? நெக்ஸ்ட் இந்த பிக் இருக்கு பாருங்க. அந்த பிக் வந்து அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துவாங்க. ஆல்ரெடி ஒரு லேயர் கீழே இருக்குல்ல, அந்த லேயரை வந்து கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துருவாங்க. அதான் ஒரு ரெக்டாங்கிள் மாதிரி லேயர் இருக்குல்ல, இங்கே இருக்க லேயர், அந்த ரெக்டாங்கிள் லேயருக்கு கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துருவாங்க. ஓகேங்களா? கீழே நான் ஒரு கொடுத்த ஒரு லேயருக்கு பாருங்க. அந்த லேயரை சூஸ் பண்ணிவிட்டு இங்கே லேயர் ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு காப்பி லேயர் ஆஃப் கிளிக் பண்ணி லேயர் வந்து காப்பி பண்ணிட்டு ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு மேலே நீங்கள் ஆட் பண்ணிங்களா இருங்க, அந்த லேயர் டிலீட் பண்ணிடுறேன். உங்களுக்கு வந்து கிளியராக ஷோ ஆகும். ஓகேங்களா? கிளியராக தெரியும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் நான் கொடுத்த லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துட்டீங்க. இப்போ நான் நீங்கள் ஆட் பண்ண லேயருக்கு லேயர் சூஸ் பண்ணிட்டு இந்த லேயர் காப்பியில் போயிட்டு கீழே பாருங்கள் பேஸ்ட் அண்ட் ஸ்டைல் சொல்லிட்டு எண்டில் ஒரு ஏரோ, அந்த ஏரோ கிளிக் பண்ணிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் இந்த லாஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஆஃப் பண்ணிங்க. மற்றெல்லாம் க்ரீனில் இருக்கட்டும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பேஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் இது மாதிரி வந்து அந்த இமேஜ்க்கு வந்து அந்த எஃபெக்ட் வந்து பஞ்ச் வந்து ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த மேலே இருக்க அந்த சைடில் கண்ணாடி ஆஃப் பண்ணி பார்த்தா தெரியும் இமேஜ் வந்து எந்த அளவுக்கு வந்து ஷோ ஆகும்னு சொல்லிட்டு கரெக்டாக இமேஜ் வந்து கரெக்டாக வந்து அட்ஜஸ்ட் பண்ணி அதை உங்கள் ஃபிங்கர் இமேஜ் கிளிக் பண்ணிவிட்டு அதான் இமேஜ் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ஃபிங்கர் யூஸ் பண்ணி இடத்துல வந்து அட்ஜஸ்ட் வந்து பண்ணிங்க. எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு டூ ஃபிங்கர் வீடியோ ஜூம் பண்ணி அலைன் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி இமேஜ் வந்து கரெக்டாக வந்து அலைன் பண்ணி செட் பண்ணிங்க. ஓகேங்களா? செட் வந்து பண்ணிட்டு கீழே இருக்கும் அந்த இமேஜில் சூஸ் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள் ஏரா பக்கத்தில் இந்த லேயர் ஆப்ஷன் அதை கிளிக் வந்து கொடுத்துட்டு இங்கே பார்த்தா செகண்ட் ஒன் டூப்ளிகேட் லேயர் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி டூப்ளிகேட் லேயர் வந்து போட்டுங்க. ஓகேங்களா? போட்டிங்களா? இப்போ நெக்ஸ்ட் இப்போ மேலே இருக்க ரெக்டாங்கிளுக்கான கண்ணை வந்து ஆன் பண்ணிங்க. ஆன் பண்ணிட்டு அந்த ரெக்டாங்கிளையும் கீழே இருக்க ஒரு இமேஜும் கரெக்டாக அந்த டூ இப்போ சைடில் சூஸ் பண்ணிக்கிற மாதிரி இது மாதிரி சைடில் லாங் ப்ரெஸ் பண்ணால் சூஸ் ஆகும். அந்த ஃபஸ்ட்டு இருக்கிற ரெக்டாங்கிள் லேயரும் நெக்ஸ்ட்டு நீங்கள் ஒரு இமேஜ் லேயரையும் வந்து சூஸ் பண்ணிவிட்டு இங்கே மேலே பாருங்கள் ரைட் சைட் டாப்பில் ஒரு மேலே பாருங்கள் ஒரு டாப்பில் ஒரு குரூப் ஐக்கான் ஒரு 3 குரூப் ஐக்கான் சென்டராக ஒரு குரூப் ஐக்கான் கிளிக் பண்ணிங்கன்னா வந்து குரூப்பில் வந்து விழுந்துடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் மேலே இருக்க அந்த குரூப் அண்ட் மாஸ்க் இருக்கிற லேயர் சூஸ் பண்ணிவிட்டு கீழே பாருங்கள் பார்டர் அண்ட் ஷேடோன்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு ஆட் பார்டர் வந்து போய்ட்டு சென்டர் கிளிக் பண்ணி விட்டுருங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கீழே இருக்கு பாருங்கள் இமேஜ் லேயர் சூஸ் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போய்ட்டு அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஆட் எஃபெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்துட்டு எஃபெக்ட்டுக்குள்ளே போவோம். ஓகே, நெக்ஸ்ட்டு கீழே பார்த்தா கலர் அண்ட் லைட் சொல்லிட்டு ஒரு ஃபோல்டர் இருக்கும், கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்து அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கீழே வந்து தேர்ட் லைனில் தேர்ட் பார்த்தா ஸ்டேஷன் வைப்ரன்ஸ் சொல்லிட்டு ஒரு எஃபெக்ட் இருக்கும். கிளிக் பண்ணிவிட்டு அந்த ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்து கிளிக் பண்ணிட்டு இப்போ அந்த வைப்ரன்ஸ்க்கான எஃபெக்ட் வந்து ஆட் ஆயிடுச்சு. அதுக்கான சைடில் ஒரு 3 லைன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இந்த வால்யூம் வந்து -100 செட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ரிசல்ட் வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? இதே மாதிரி இப்போ நான் இங்கே சொன்ன சேம் ஸ்டெப்பை நெக்ஸ்ட் இங்கே இருக்கிற எல்லா லேயர்லையும் அப்ளை வந்து பண்ணி வீடியோ வந்து எடிட்டிங் வந்து கம்ப்ளீட் வந்து பண்ணிக்க. ஓகேங்களா? எடிட்டிங் வந்து கம்ப்ளீட் வந்து பண்ணிட்டு முடிஞ்சிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ரெக்டாங்கிள் லேயர் வந்து ஆஃப் இருக்கும். சைடில் இங்கே இருக்க கண்ணாடி வந்து கிளிக் பண்ணி ஆன் பண்ணிங்க. ஆன் பண்ணிவிட்டு செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரிசல்ட் வந்து அவுட்புட் வந்து கரெக்டாக வந்து கிடச்சிருக்கும். நெக்ஸ்ட் மேலே பாருங்கள், ரைட் அப்படி ஏற பட்டன் கிளிக் பண்ணிட்டு வீடியோ ஆஃப் கரெக்டாக செக் பண்ணிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பட்டன் கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. வீடியோ எடிட்டிங் வந்து பிடிச்ச லைக் வந்து போட்டு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிங்க. டாடா.